அல் குர்ஆனின் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தை முன்வைத்து இரண்டு கேள்விகள் தொடுக்கப்பட்டுள்ளன. அந்த வசனத்தின் மொழிபெயர்ப்பையும் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். முதலிலே அதனை செவிமடுத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு அந்த இரண்டு கேள்விகளும் அதற்கான பதில்களும் உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படும். நபியே, உங்களது மனைவியருக்கும் உங்கள் புதல்விகளுக்கும் விசுவாசிகளின் பெண்களுக்கும் அவர்கள் தங்கள் தலை முந்தானைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறு நீர் கூறுவீராக. அதனால் அவர்கள் சுதந்திரமானவர்கள் என அறியப்படுவதற்கு இது மிக நெருக்கமானதாகும். அப்போது அவர்கள் பிறரால் நோவினை செய்யப்பட மாட்டார்கள். இன்னும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக கிருபையுடையவனாக இருக்கின்றான். இந்த வசனத்தின் கருத்து என்ன? குறிப்பாக முந்தானை என்று இங்கு கூறப்பட்டதன் கருத்து என்ன என்று இரண்டு கேள்விகள் தொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது கேள்விக்கு முதலிலே பதில் வழங்குகின்றோம். முந்தானை என்பதன் கருத்து என்ன என்று இந்த வசனத்தை முன்வைத்து நீங்கள் கேள்வி தொடுத்திருக்கின்றீர்கள். இந்த வசனத்திலே முந்தானை என்ற வார்த்தை கிடையாது. நீங்கள் முன்வைத்த மொழிபெயர்ப்பிலே இந்த வார்த்தை தவறாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எனவே இல்லாத ஒரு வார்த்தைக்கு நாம் விளக்கம் பெற வேண்டிய அவசியம் கிடையாது. முந்தானை என்ற வார்த்தையை இந்த இடத்தில் நாம் புறக்கணித்து விட வேண்டும். இப்போது இந்த குர்ஆன் வசனத்தின் கருத்து என்ன, எதனை கூறுகின்றது என்றால், பருவ வயது அடைந்த ஒரு முஸ்லிம், முஸ்லிமான பெண்மணி அந்நிய ஆண்களின் பார்வையை விட்டும் தங்களது உடலையும் தங்களது அலங்காரங்களையும் அலங்கார பொருள்களின் ஓசைகளையும் மறைத்துக் கொள்வது என்ற சட்டம் பற்றி இந்த வசனம் பேசுகின்றது. குர்ஆனின் பரிபாஷையில் கூறுவதென்றால் ஹிஜாப் என்ற சட்டம். பருவ வயதை அடைந்த ஒரு முஸ்லிமான பெண்மணி அந்நிய ஆண்களின் பார்வையை விட்டும் தன்னை மறைத்துக் கொள்ளுகின்ற சட்டம்தான் ஹிஜாப் என்ற இந்த சட்டமாகும். முஸ்லிமான குடும்பங்களினது வீடுகள், அவற்றிலே அந்நிய ஆண்கள் வந்தால் அங்குள்ள பெண்களை பார்க்க முடியாதவாறு அந்த வீட்டிலே தடுப்புகள், திரைகள், சுவர்கள் ஏதோ ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்நிய ஆண்களின் பார்வையை விட்டும் முஸ்லிமான பருவ வயதை அடைந்த பெண்கள் இவ்வாறு தம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே பெண்கள் வெளியிலே செல்லும் போது ஹிஜாப் என்று அவர்களது அந்த ஆடை முறைமை உள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர்கள் தங்களை மறைத்திருக்க வேண்டும். கால்களிலோ கைகளிலோ அணிந்திருக்கின்ற ஆபரணங்களின் ஓசைகள் வெளியே பிறரை கவரும் அளவிற்கு வெளியே கேட்குமாறு இல்லாத விதத்தில் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
வெளியே செல்லுகின்ற போது கண்களால் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது, அதனை யாரும் மறுக்க முடியாது. எனவே முகம், முன்னங்கைகள் உட்பட முழுமையாக தன்னை மறைக்கின்ற பெண் நிகாப் என்ற கண், கண் குழிகள், மூக்கின் மேல் அரைவாசி இவை வெளியே தென்படும் அளவிற்கு ஓட்டையுள்ள முகத்திரையை நிகாப் என்று சொல்லப்படும். முகத்தை மறைக்கின்ற போது வெளியிலே பார்க்க வேண்டிய தேவைக்கு வசதியாக இவ்வாறு நிகாபை கொண்டு முகத்தை மறைக்க வேண்டும். அது அல்லாமல் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த பெண் தன்னை மறைக்க வேண்டும். இவ்வாறான ஹிஜாப் என்ற அந்த ஆடை தலையிலே அணியப்படுகின்ற மார்பக முகம் மார்பகங்களை கடந்து தொங்குகின்ற அந்த ஆடை, இதுதான் ஜில்பாப் என்று கூறப்படும் அந்த வார்த்தை இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜில்பாப் என்பதன் முக்கிய ஒரு பகுதி தலையிலிருந்து மார்பகங்களை தாண்டி இருக்கும் அளவிற்கு நீளமான அந்த ஆடை முகத்தை மறைக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்பது தெளிவான ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. நபியுடைய மேற்பார்வையில் அல்லாஹ் கூறுகின்ற இந்த ஹிஜாபுடைய சட்டம் நபியுடைய காலத்தில் முஸ்லிமான பெண்கள் நபியுடைய மனைவி பிள்ளைகளாக இருக்கலாம், நபி தோழர்களுடைய மனைவியர்கள் பிள்ளைகளாக இருக்கலாம். இந்த நிகாபை கொண்டு முகத்தை மறைக்கக்கூடியவர்களாக, அதன் பிறகு ஒட்டுமொத்தமாக தங்களை மறைக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இது சுவனம் செல்லுவதற்கு பெண்களுக்கு கட்டாயமான ஒரு விடயமாகும். ஆடை விடயத்தில் இதனை விட குறைப்பு செய்தால் ஒட்டுமொத்த முகத்தையும் வெளியிலே காண்பிப்பது, கழுத்து, இடுப்பு, முழங்கை வரைக்குமான பகுதி, பாதங்கள் என இப்படி உடலின் பாகங்களை வெளிப்படுத்தினால் இப்படியானவர்கள் நபியுடைய காலத்திலே முஸ்லிம்களாக இருக்கவில்லை என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அப்படியானவர்களை நான் பார்க்கவில்லை, ஆனால் எதிர்காலத்திலே அப்படி தோன்றுவார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அத்தகைய பெண்களுக்கு என்ன ஏற்படும் என்பதை நபி அவர்கள் சொன்னார்கள். சுவனம் செல்ல விரும்புகின்ற ஒவ்வொரு பெண்ணும் இந்த ஹதீஸை மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். அப்படி என்ன சொன்னார்கள் நபி அவர்கள்? சொன்னார்கள், சில பெண்கள் அவர்கள் மறைத்திருப்பார்கள், ஆனால் மறைக்காமல் நிர்வாணமாகவும் இருப்பார்கள், இரண்டும் இருக்கும். அந்நிய ஆண்களின்பால் அவர்கள் சாய்வார்கள், ஏனையவர்களையும் தங்கள் பால் சாய்ப்பார்கள். லா யதுகுல்னல் ஜன்னா, அவர்கள் சுவனம் நுழைய மாட்டார்கள்.
வலா யஜித்ன ரீஹஹா, சுவனத்தின் வாடையை அவர்கள் நுகரமாட்டார்கள். சுவனத்தின் வாடை என்பது இவ்வளவு இவ்வளவு தூரத்தை சென்றடையும் என்று நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே முப்பத்தி ஏழாவது பாடத்தின் முப்பத்தி நான்காவது தலைப்பின் கீழ் இருக்கின்றது. எனவே இந்த ஹதீஸ் என்ன கூறுகின்றது என்றால், பருவ அடைந்த முஸ்லிம் முஸ்லிமான பெண்கள் அந்நிய அந்நிய ஆண்களின் பார்வையை விட்டும் தன்னை மறைப்பதற்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவள் மறைத்திருக்க வேண்டும். முகத்தை மறைக்கின்ற துணியிலே வெளியிலே பார்ப்பதற்கு வசதியாக கண்ணை விட சற்று பெரிதான மூக்கின் அரைவாசி பகுதி தென்படும் அளவிற்கு ஓட்டை வைத்த துணியை கொண்டு அவள் முகத்தை மறைத்துக் கொள்ளலாம். இந்த துணியை கொண்டுதான் நபியுடைய காலத்தில் முஸ்லிமான பெண்மணிகள் மறைத்திருக்கின்றார்கள். வளமையாக அவர்கள் செய்கின்ற இந்த செயலை இஹ்ராம் அணிகின்ற போது மட்டும், அதாவது மக்காவிற்கு சென்று ஹஜ் உம்ரா செய்ய முற்படுகின்றோம் என்றால் இஹ்ராமுடைய ஆடை அணிய வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த இஹ்ராமுடைய ஆடையை அணிகின்ற போது அப்போது மட்டும் நீங்கள் நிகாப் என்ற முகத்திரையை அணியக்கூடாது, முன்னங்கைகளை மறைக்கின்ற கையுறைகளை அணியக்கூடாது என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அதே நேரம் பொதுவான வாழ்க்கையில் நபியுடைய காலத்தில் சஹாபியா பெண்மணிகள் தங்களுடைய ஜில்பாப் என்ற தலையிலிருந்து முகம் மார்பகங்களை மறைத்து அதனையும் தாண்டி தொங்குகின்ற ஆடைதான் ஜில்பாப் என்பது. இந்த ஜில்பாபை கொண்டு நபியுடைய காலத்தில் முஸ்லிமான பெண்மணிகள் தங்களது முகத்தை மூடுவார்கள் என்பதை சஹீஹ் புகாரியிலே நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஓராவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் கூறுகின்றது. எனவே ஒட்டுமொத்தத்தில் சுவனம் செல்ல விரும்புகின்ற பெண்களுக்கு இந்த அல் குர்ஆன் வசனம் மூலம் அல்லாஹ் சொல்லுகின்ற உண்மை, அவர்கள் அந்நிய ஆண்களுடைய பார்வையை விட்டும் தங்களை முற்றாக மறைக்க வேண்டும். முகத்தை மறைக்கின்ற போது வெளியிலே பார்ப்பதற்கு வசதியாக நிகாப் என்ற துணியை கொண்டு மறைக்க வேண்டும். இதனை விட அதிகமாக உடலின் பாகங்களை வெளியே காண்பிப்பவர்கள் நபியுடைய காலத்தில் இருக்கவில்லை, பின்னால் தோன்றுவார்கள் என நபி அவர்கள் எச்சரித்தார்கள். அவ்வாறு ஆடை அணிகின்ற பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சுவனம் நுழைய மாட்டார்கள், சுவனத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்பது நபியின் எச்சரிக்கை. ஒட்டுமொத்தத்தில் இந்த அல் குர்ஆன் வசனம் முஸ்லிமான பெண்கள் அவர்கள் சுவனம் செல்ல வேண்டும் என்றால் இஸ்லாம் கற்றுத்தருகின்ற இந்த கண்ணியமான உடை, இதனை கடைபிடிப்பதென்பது கட்டாய கடமை என்பதை இது வலியுறுத்துகின்றது. இதன் மூலம் உலகத்திலே கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய நலவையும் அல்லாஹ் கூறுகின்றான். கெட்ட மனிதர்கள், பெண்களை சீண்டுகின்ற துன்பம் கொடுக்கின்ற மனிதர்கள் இஸ்லாமிய முறைப்படி ஆடை அணிகின்ற போது ஆடை அணிகின்ற பெண்கள் கண்ணியத்தை விரும்பக்கூடியவர்கள் என்பதையும், பெண்களை சீண்டுகின்ற கெட்டவர்கள் கூட இத்தகைய பெண்களை சீண்டுவதிலே சற்று தயக்கம் உறுவதால் அவர்களின் தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெறலாம் என்ற உண்மையையும் இந்த வசனம் கூறுகின்றது. எனவே ஹிஜாபை கடைபிடிக்கின்ற பெண்கள் உலகிலும் நலவுகளை பெற்று சுவனம் செல்லுவதற்குரிய நிபந்தனைகளில் ஒன்றை நிறைவேற்றுகின்றார்கள் என்பதை இந்த வசனம் கூறுகின்றது.